யாழ் பல்கலைக்கழக ஆண்கள் விடுதிக்குள் நேற்றிரவு பதினோரு மணியளவில் பிரவேசித்த யாழ் போலீசார் மாணவர்களிடம் விசாரணைகளை மேற்கொண்ட விடயமானது மாணவர்கள் மத்தியில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவிக்கின்றார். ஆயுதம் தரித்த போலீசார் விசாரணைகளை மேற்கொண்ட விடயம் தொடர்பில் மாணவர்கள் கேள்வி எழுப்பிய போதே போலீசார் அச்சுறுத்தல் விடுத்ததாக யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட மாணவ ஒன்றிய தலைவர் ரஜீவன் IBC Tamil செய்திகளுக்கு தெரிவித்தார். இதேவேளை மாணவர்களின் கல்வி நடவடிக்கைகள் பாதிக்கப்படுவதாக கிடைத்த முறைப்பாட்டிற்கு அமையவே தாம் விசாரணைகளை மேற்கொண்டதாக போலீசார் தங்களிடம் தெரிவித்ததாக மாணவர்கள் குறிப்பிடுகின்றனர். எனினும் அவ்வாறான எந்தவொரு சம்பவமும் இடம்பெறவில்லை எனவும் தனது சக நண்பர் ஒருவரின் பிறந்த தினத்தை கொண்டாடுவதற்கான ஆயத்தங்களிலேயே தாம் ஈடுபட்டிருந்ததாகவும் மாணவர்கள் தெரிவிக்கின்றனர். ஆயுதம் தாங்கிய நிலையில் வருகை தந்த போலீசார் மாணவர் தலைவர் உள்ளிட்ட சிலரின் பெயர் உள்ளிட்ட விவரங்களை கேட்டறிந்து கொண்டதோடு ஏனைய மாணவர்களிடமும் விசாரணைகளை முன்னெடுத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் அமைதியாக பிறந்த தினத்தை கொண்டாடுவதற்கான ஆயத்தங்களை மேற்கொண்ட தம்மிடம் ஆயுதம் தாங்கிய போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டமை ஒருவகை அச்சத்தை தோற்றுவித்துள்ளதாக யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் குறிப்பிடுகின்றனர்.